ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்ட கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்ம வீமா அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்மில் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் ஜாபில் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இன்கம் கொடுக்குற ஜாப் வந்து எங்கேயுமே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு நம்மளுக்கு ஒரு ஒர்த்தபிளான ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. அதுதான் இந்த வீமா ஆயில் புல்லிங் ப்ராடக்ட். ஓகேவா? ஸோ நிறைய பேர் இந்த ப்ராடக்ட் எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு, எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி முழு தெளிவையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நம்ம வந்து ஆயில் புல்லிங் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அதாவது மவுத் வாஷ் மாதிரி நம்ம வாயில் போட்டு கொப்பளிக்கக்கூடிய ஒரு திரவம், ஒரு ஆயில் மாதிரி இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஓகே, வேறு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, இது வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாமா, ஹேர் ஆயிலாக பயன்படுத்தலாமா, நம்ம ஸ்கின்னுக்கு பயன்படுத்தலாமா, நிறைய கொஸ்டின் கேட்டீங்க. எல்லாத்துக்கும் உண்டான ஆன்சர் வந்து இதில் இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் இங்கே இந்த மாதிரி வெப்சைட்லலாம் போய் பாருங்க, எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணாதவங்க கூட இந்த வீமா ஆயில் புல்லிங்கை வாங்கி பயன்படுத்தி நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆயில் புல்லிங் அப்படின்னா என்ன, எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஆயில் புல்லிங் அப்படிங்கிறது பல நூற்றாண்டு காலமா நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஒரு பாரம்பரிய மருத்துவ முறையாகும். வாயில சும்மா எண்ணெயை ஊற்றி கொப்பளிக்கிறதுனால எவ்வளோ நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த ஆயில் புல்லிங் தான். ஓகேவா? நம்மளுடைய வாய் முழுவதும் நம்மளுடைய பற்கள், நாக்கு, ஈறுகள் இதில் உள்ள நுண்ணுயிரிகளை வந்து இந்த ஆயில் புல்லிங் அழிச்சிரும்னு சொல்றாங்க. நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத நச்சுகளை வெளியேற்றுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது என்ன என்ன நோய்க்கெல்லாம் நிவாரணம் அளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இதய நோய், கல்லீரல் நோய், நுரையீரல் நோய், புற்றுநோய், பக்கவாதம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், வலிப்பு, மாதவிடாய் பிரச்சனைகள், மார்பக நோய்கள், கர்ப்பப்பை தொடர்பான அனைத்து நோய்கள் மற்றும் முகப்பரு, மூட்டு வலி, முழங்கால் வலி, வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்கள், கண், காது, மூக்கு இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, அதாவது அது குடல் நோயாக இருக்கட்டும், மலச்சிக்கல், இந்த மாதிரி நோய்க்கும் நம்மளுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சோம்னா ஒரு சில பேருக்கு தும்மிக்கிட்டே இருப்பாங்க, அடுக்கு தும்மல், சளி, களைப்பு, தூக்கமின்மை, ஆஸ்துமா, வாய்வு தொல்லை, ஒவ்வாமை, இது மாதிரி பல நோய்களுக்கு இந்த ஆயில் புல்லிங் வந்து ஒரு நல்ல நிவாரணம் அளிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆயில் புல்லிங்கை எப்படி பயன்படுத்தினது, அந்த காலத்துலலாம் என்ன மாதிரி வாய்க்கு வந்து ஆயில் புல்லிங் வந்து பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சால பல் வளக்குவாங்க. ஒரு சில எண்ணெய்களை வந்து வாயில ஊற்றி கொப்பளிப்பாங்க. அது என்ன எண்ணெய்னா நல்லெண்ணெயாக இருக்கட்டும், ஆலிவ் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எண்ணெய்களை வாயில ஊற்றி ஒரு 20 நிமிஷம் வாயில வச்சு கொப்பளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வாயில உள்ள எண்ணெய் வந்து மேலே நுரைச்சி ஒரு வெள்ளைத்தன்மை வர்ற வரையும் 20 நிமிஷம் இது அவ்வளோ நேரம் வாயில ஊற்றி கொப்பளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணிட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை பண்ணிருங்க. வாயை சும்மா நார்மல் வாட்டரில் கொப்பளிச்சுட்டு இந்த ஆயில் புல்லிங்கை வாய்க்குள்ளே விட்டு கொப்பளிங்க. வாய்க்குள்ள வச்சு நல்லா கொப்பளிச்சுட்டு கீழே துப்பிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அந்த ஸ்டார்டிங்கில் இதை வந்து ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஆயில் புல்லிங்கை வந்து யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பிசு பிசுப்போ அந்த வாடையோ அந்த குமட்டலோ இல்லாமல் இருக்கும். யார் சொல்கிறேன்னா ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்கிறேன். இல்லை நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி ஆயில் புல்லிங்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன், இது எனக்கு ஒரு பெரிய மேட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரஷ் பண்ணிட்டு மவுத் வாஷ் மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சது 20 நிமிஷம் வைக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்டார்டிங் அப்படிங்கிறதுனால ஒரு 3 நிமிஷம் ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் 5 நிமிஷம், அதுக்கப்புறம் 10 நிமிஷம், 15 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டியூரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் எடுத்த உடனே 20 நிமிஷம் வந்து கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியாது. அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கொமட்டல், அந்த ஸ்மெல் அதெல்லாம் நல்லாவே நம்மளுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நான் சொல்கிற மாதிரி பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஆயில் புல்லிங் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கிட்ட கேட்ட டவுட்டு, இதை நான் வந்து சப்போஸ் முழுங்கிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஸோ முழுங்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பெரிய கெமிக்கல்லாம் கிடையாது, எல்லாமே நம்மளுக்கு இயற்கை சார்ந்த பொருள் தான் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை முழுங்கிட்டாலுமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, இது இந்த ஆயில் புல்லிங்கை பற்றி நம்ம வாய் கொப்பளிக்கிறதை பற்றி பார்த்துட்டோம். ஒரு சில பேர் கேட்டது, இதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக பயன்படுத்தலாங்க. இப்போ நம்ம ஒரு குழம்பு வந்து வைக்க போகிறோம் அப்படின்னா குழம்பு வந்து அது ஃபர்ஸ்ட் நம்ம தாளிப்போம் இல்லையா, கடுகு வெந்தயம் போட்டு தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் விடுவோம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம இந்த ஆயிலையுமே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்கிட்ட கேட்டது, இதை வந்து ஹேர் ஆயிலா, அதாவது தலைக்கு தேய்க்கலாமா, தலைக்கு தேய்ச்சி நம்ம தேங்காய் எண்ணெய் மாதிரி யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இதை வந்து தலைக்கும் தேய்க்க வேணாம், ஸ்கின்னுக்கும் அப்ளை பண்ண வேணாம். அப்ளை பண்ணால் ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் வருமானலாம் கிடையாது, எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது, ஸ்கின்னில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமாக இதை யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயன்படுத்தலாம். மோஸ்ட்லி குழந்தைகள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேவா, குழந்தைகள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆஸ்துமா இருக்கிறவங்க, இந்த மூச்சு திணறலாம் அதிகமாக மூச்சு விட சிரமப்படுறவங்க வந்து அதிக நேரம் இது வந்து வாய் கொப்பளிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களே நம்ம வாய் கொப்பளிக்கும் போது கண்டிப்பாக வாயிலிருந்து காற்று வெளியே போகாது, உள்ளே போகாது. ஏன்னா வாய் கொப்பளிக்கிற ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது ஸோ அந்த டயத்தில் மூச்சு திணறல் ஏற்படுற வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அதிகமாக மூச்சு திணறல் ஆஸ்துமா இருக்கிறவங்க வந்து ரொம்ப நேரம் வாய் கொப்பளிக்காமல் 2 நிமிஷம் 3 நிமிஷம்குள்ளே நீங்கள் வந்து அதை வந்து முடிக்கிறதுக்கு பாருங்க. அதிகபட்சம் 20 நிமிஷத்தை தாண்டியுமே நம்ம வந்து செய்ய வேண்டாம். அதே மாதிரி அதிகமான பேருக்கு பார்த்தீங்களா வாய் துர்நாற்றம் வீசும். அதாவது ஒருத்தங்கள்ட்ட போயிட்டு பேசவே முடியாது, அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் போயிடும் இதனால். ஸோ நம்ம யார்கிட்டயாச்சும் போய் பேசும்போது ஸ்மெல் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு தாட்லேயே அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட பேச வந்து ரொம்ப கூச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆயில் புல்லிங்கை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு ஷுவராக 100% வாய் துர்நாற்றத்திலிருந்து முற்றிலும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இதை நம்ம தொடர்ந்து பண்றதுனால நம்மளுடைய உள்ளுறுப்புகள் வந்து ரொம்ப குளிர்ச்சி அடையும்னு சொல்லியிருக்காங்க. அது குளிர்ச்சி அடையிறத நம்மளே ஃபீல் பண்ண முடியும். ஃபைனலாக நான் ஒன்று சொல்ல முடிக்கிறேன், நம்ம உடல்ல பலமும் பாக்கெட்ல பணமும் இருந்தால் நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும்.